அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஆரம்பித்த உள்நாட்டு குழப்பங்கள் பற்றிய செய்திகளை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்த உள்நாட்டு குழப்பங்களின் தொடர்ச்சியாக வேறு சில முக்கிய செய்திகளை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். பாரசீக பேரரசின் பெரும் பகுதியான ஈரானை வெற்றி கொண்ட சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் கூஃபாவின் கவர்னராக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். சதிகாரர்களின் சூழ்ச்சியால் இவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளையும் இவர்களுக்கு பிறகு பொறுப்பேற்ற மற்ற ஆளுநர்களுக்கு ஏற்பட்ட நிலைமைகள் பற்றியும் இப்போ நாம் மிக சுருக்கமாக பார்க்கலாம். கூஃபாவின் ஆளுநராக இருந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசு கருவூலத்திலிருந்து தன் சொந்த தேவைக்காக ஒரு சிறிய தொகையை கடனாக பெற்றிருந்தார்கள். அதனை குறிப்பிட்ட அந்த காலக்கெடுவிற்குள் அவர்களால் திருப்பி செலுத்த முடியலை. இந்த காரணத்தை மையமாக வைத்து சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக இப்னு சபாவின் ஆட்கள் ஒரு புகார் மனுவை தயாரித்து அதை கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்கும் விதமாக ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆட்சி பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்துவிட்டு வலீத் இப்னு உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை புதிய ஆளுநராக நியமிக்கிறாங்க. இவர் மிகவும் உறுதி வாய்ந்த கண்டிப்போடு நடக்கும் ஆளுநராக இருந்தாங்க. அதனால இவர்கள் குழப்பக்கார விஷமிகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது கடும் நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விஷமிகள் கூஃபாவில் ஒரு நாள் ஒரு வீட்டை உடைத்து அந்த வீட்டில் உள்ள பொருட்களை கொள்ளையடித்தது மட்டும் அல்லாமல் அந்த வீட்டின் உரிமையாளரையும் கொலை செய்து விடுகிறார்கள். இந்த கொள்ளையிலையும் கொலையிலும் ஈடுபட்டவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஆளுநர் வலிதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தண்டனை வழங்குறாங்க. இது இப்னு சபாவின் ஆட்களை கோபமடைய செய்யுது. இந்த மாதிரி கண்டிப்புடைய கண்டிப்போடு கூடிய ஆளுநர் ஆட்சி பொறுப்பில் இருந்தால் தம்முடைய சதி செயல்களுக்கு அது பெரும் ஆபத்தாக முடியும் அப்படின்னு உணர ஆரம்பித்து ஆளுநர்களுக்கு அந்த ஆளுநருக்கு எதிராக தம்முடைய சதி வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த சதிகாரர்கள் கூஃபாவின் ஆளுநர் மதுபானத்தை குடிக்க ஆரம்பித்து விட்டார் என்ற ஒரு பொய் புகாரை தயார் செய்து அது கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதோடு ஆளுநர்களின் உதவியாளர்கள் 2 பேர் இதனை பார்த்த சாட்சிகளாகவும் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ சாட்சிகள் விசாரிக்கப்படுறாங்க. அதன் பின் ஆளுநர் மீதான குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தம்முடைய கருத்தை சொல்றாங்க. அதனால கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலீத் இப்னு உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆளுநர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக சாத் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவின் புதிய ஆளுநராக நியமித்து உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இப்போ புதிய ஆளுநர் சாத் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு நாள் இரவிலும் பொதுமக்களை தம் இல்லத்திற்கு அழைத்து அவர்களோடு கலந்து உரையாடி அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை இப்னு சபாவின் ஆட்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த கலவரக்காரர்கள் இந்த இரவு சந்திப்பிற்கு நிறைய பேர் திரண்டு வந்து புது புது பிரச்சனைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த குழப்பக்காரர்களை எதிர்த்து எதுவுமே சொல்ல முடியாதவர்களாக, சொல்ல முடியாத ஆளுநராக அவர் ஆகிறார். இப்போ ஆளுநர் நிலைமையே மோசமாகி கொண்டிருந்ததுனால பொதுமக்கள் கலீஃபாவுக்கு ஒரு புகார் மனுவை அனுப்பி உடனே அந்த விஷமிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் வைக்கிறாங்க. இப்போ கூஃபாவின் நிலைமையை புரிந்து கொண்ட கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குழப்பக்காரர்களை சிரியாவின் ஆளுநராக இருந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனுப்பி வைக்குமாறு கூஃபாவின் ஆளுநருக்கு உத்தரவிடுறாங்க. இப்போ குழப்பக்காரர்கள் அனைவரும் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் சிரியாவுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குழப்பக்காரர்களோடு நெருங்கி பழகி அவர்களுடைய மனதை மாற்ற முயற்சி செய்கிறாங்க. ஆனாலும் பலன் கிடைக்கல. இப்போ கலீஃபா அவர்கள் அந்த குழப்பக்காரர்களை மேற்கு சிரியாவில் உள்ள ஹிம்ஸ் பகுதியின் ஆளுநராக இருந்த அப்துல் ரஹ்மான் இப்னு காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனுப்பி வைக்கிறாங்க. இவர் மிகவும் கண்டிப்பானவராக இருந்தார். அதோடு அந்த கலவரக்காரர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளும் எடுத்ததுனால அவர்கள் ஓரளவுக்கு வழிக்கு வந்து சொல்றாங்க, இனிமே நாங்கள் திருந்தி வாழ்கிறோம், முன்பு செய்தது போன்ற குழப்பமான செயல்களில் ஈடுபட மாட்டோம் என்ற உறுதியும் தருகிறோம், அதனால் எங்களை மறுபடியும் கூஃபாவிற்கே அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு ரொம்ப பணிவோடு சொல்றாங்க.
இந்த தகவல் கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பப்படுது. இப்போ கலிஃபா அவர்கள் உண்மையிலேயே திருந்தி வாழ ஆசைப்பட்டால் மீண்டும் அவர்களை கூஃபாவிற்கு அனுப்பி வைத்து விடுங்கள் என்று உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இப்போது அவர்கள் ஹிம்ஸ் பகுதியிலிருந்து கூஃபாவுக்கு வர்றாங்க. கூஃபாவுக்கு வந்த உடனேயே மறுபடியும் தங்கள் வேலைகளை காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இறுதியில் குழப்பக்காரர்களின் தலைநகரமாக கூஃபா மாறுகிறது. எங்கு பார்த்தாலும் குழப்பமே நிறைந்து காணப்படுது. இப்போ இப்னு சபா தன்னுடைய இயக்கத்தின் தலைமை இடமாக எகிப்தை ஆக்கிக் கொள்கிறான். அவன் எகிப்தை தேர்ந்தெடுத்ததற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று, இந்த எகிப்து இஸ்லாமிய பேரரசின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளின் மத்தியில் இருக்கிறது. இரண்டாவது, எகிப்தின் முந்தைய ஆளுநர் அமர் பின் ஆஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடையே மிகவும் பிரபலமாக இருந்த அதே வேளையில அடுத்து பதவிக்கு வந்த அப்துல்லா இப்னு ஷர்ரார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடையே பிரபலம் இல்லாதவராக இருந்தார். அமர் பின் ஆஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டது மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுவதற்கு ஒரு பலமான காரணமாக இருந்தது. இந்த காரணமே இப்போ இப்னு சபாவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக அமைந்துவிட்டது. மூன்றாவது, வட ஆப்பிரிக்கா மீது எகிப்திய ஆளுநர் அதிக கவனம் செலுத்தி அதன் மீது படையெடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய முழு நேரத்தையும் அதற்காக செலவிட்டுக் கொண்டு இருந்ததுனால இப்னு சபாவை அடக்கி வைப்பதற்கான சரியான ஆட்சி தலைமை இல்லாமல் போயிடுச்சு. இத்தகைய காரணங்களால் இப்னு சபாவுக்கு எந்த தடையுமின்றி தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள எகிப்து அவனுக்கு தோதுவாக அமைந்து விட்டது. அதோட இப்னு சபாவுக்கு ஆதரவாக நபி தோழர்களான முகமது பின் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் முகமது பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் இருந்ததுனால அவன் தனது திட்டங்களை நிறைவேற்றுவது அவனுக்கு மிகவும் எளிதாக அமைந்து விட்டது. இப்போ இந்த இரண்டு நபி தோழர்களும் இப்னு சபாவுடன் இணைவதற்கு உண்டான பின்னணி என்ன என்பதை பற்றி பார்ப்போம். முகமது பின் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் அனாதையாக இருந்தவர். இவரை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் வளர்த்தார்கள். இவர் வாலிப பருவத்தை அடைந்தவுடன் தன்னை ஏதாவது ஒரு பகுதிக்கு ஆளுநராக நியமிக்கும்படி கலிஃபாவை வற்புறுத்தி கொண்டிருந்தார். ஆனால் அந்த பதவிக்கான தகுதி அவரிடம் இல்லாத காரணத்தினால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரது கோரிக்கையை நிராகரித்து விடுகிறார்கள். இந்த செயல் ஹுதைபாவை மிகவும் கோபம் கொள்ளச் செய்கிறது. இதன் காரணமாக அவர் எகிப்து வந்து இப்னு சபாவுடன் தன்னை இணைத்து கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கிறார்.
அடுத்து முகமது இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களுடைய தாயார் யார் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தான பிறகு அந்த விதவை மனைவியை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மணந்து கொள்கிறார்கள். அதனால முகமது இப்னு அபூபக்கர் அவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்த்து ஆளாக்குகிறார்கள். இந்த நிலையில தான் முகமது இப்னு அபூபக்கர் ஒரு மனிதரிடம் கடன் வாங்கியிருந்தார். அவர் அதனை அந்த குறிப்பிட்ட தவணைக்குள் திரும்ப செலுத்தாத காரணத்தினால கடன் கொடுத்தவர் கலிஃபாவிடம் புகார் அளிக்கிறார். விசாரணையில் முகமது இப்னு அபூபக்கர் அவர்களிடம் தவறு இருந்த காரணத்தினால கலிஃபா அவர்கள் அவருக்கு எதிராக தீர்ப்பு வழங்கி விடுகிறார்கள். இதனால கோபமடைந்த முகமது இப்னு அபூபக்கர் அவர்கள் எகிப்துக்கு வந்து கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பழி தீர்ப்பதற்காக இப்னு சபாவுடன் இணைந்து கொள்கிறார். இப்பொழுது பலம் வாய்ந்த மனிதராக மாறிய இப்னு சபா முன்னை காட்டிலும் அவதூறுகளையும் போலி கடிதங்களையும் ஒவ்வொரு பகுதியின் மக்களிடமும் அதிகமாக பரப்ப ஆரம்பிக்கின்றார். இப்பொழுது மக்கள் மகிழ்ச்சிகரமாக இருந்த தங்களுடைய வாழ்வு பறிபோனதை நினைத்து மிகவும் உணர ஆரம்பிக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் இப்னு சபா மக்களை குழப்ப அவன் கையில் எடுத்துக்கொண்ட முக்கிய காரணிகள் என்னென்ன என்பதை பற்றிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.